வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பாலு. இன்றைய தலைப்பு சகட யோகம். சகட யோகத்திற்கான கிரக நிலைகளை பற்றி பார்க்கலாம். அதாவது குரு பகவானுக்கு சந்திர பகவான் 6, 8, 12ஆம் இடங்களில் இருந்தால் அதற்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா சகட யோகம். அதாவது 6ஆம் இடம் வந்து சந்திர பகவான், அதே போல் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது, 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது. அதாவது குரு பகவானுக்கு சந்திர பகவான் 6, 8, 12 இந்த இடங்களில் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு சகட யோகத்திற்கான பலன்கள் வந்து அமையும். சகட யோகம் என்பது பார்த்திங்கன்னா ஒரு அவயோகம்தான். அதாவது குரு பகவானுடைய பார்வை பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கும்போதும் 8ஆம் இடத்துல இருக்கும்போதும் 12ஆம் இடத்துல இருக்கும்போதும் சந்திரனுக்கு குரு பகவானுடைய பார்வை வந்து கிடைக்காது. இப்போ இந்த சகட யோகத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து எதுவுமே நிலையாக இருக்காது. சில பேர் பார்த்துருப்போம், ஒருத்தர் நட்பாக இருப்பாங்க, நீண்ட கால நட்பாக இருப்பாங்க, திடீர்னு அவங்கக்கிட்ட வந்து நட்பை வந்து முறித்து கொள்வார்கள். அதே போல் பார்த்திங்கன்னா பணம் வந்து கொண்டே இருக்கும். சில டைமில் வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து பண வரவு வந்து வராமே போயிடும், சிறப்பாக இருக்காது. சில பேரை பார்த்துருப்போம், குடும்பத்தில் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க கணவன் மனைவி, சில நேரங்களில் வந்து சண்டை, பிரச்சனை, பிரிவு வந்து கொண்டே இருக்கும். நல்ல உயர் பதவியில் இருப்பாங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா பதவியே இல்லாமல் ஒரு சாதாரண பதவிக்கு வந்துடுவாங்க. நல்ல உத்தியோகத்தில் இருப்பாங்க, சாதாரண உத்தியோகத்துக்கு வந்துடுவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சகட யோகத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து இருந்து கொண்டே இருக்கும். சகட யோகத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து எதுவுமே நிலைத்து இருக்காது, அப் டவுன் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது ஏற்றத்தாழ்வுகள் வந்து வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். ஒரே சீராக வந்து அவர்கள் வந்து எந்த ஒரு துறையிலையும் வந்து இருக்க முடியாது. வாழ்க்கையை வந்து ஒரு போராட்டமாகத்தான் இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.